அதிவேகமாக வந்த டிராக்டர் மோதியதில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண் தூக்கி வீசப்பட்டார். ஹிமாச்சல் மாநிலம் மண்டி மாவட்டம் சண்டிகர் மணாலி தேசிய நெடுஞ்சாலையில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண் மீது அதிவேகத்தில் வந்த ட்ரக் மோதியதில் அந்த பெண் தூக்கி வீசப்பட்டார். படுகாயமடைந்த பெண் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருவாரூர் மாவட்டம் வாழவாய்க்கால் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்ற மூன்று அரசு கல்லூரி மாணவர்கள் மினி சரக்கு வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டேராடூனில் ஏற்பட்ட கனமழை காரணமாக வீடுகள் இடிந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் உள்ள கோவிந்தர் பகுதியில் ஆற்றை ஒட்டி அமைந்துள்ள வீடுகள் கரை புரண்டு ஓடிய மழை வெள்ளத்தில் ஆற்றுக்குள் அடித்து செல்லப்பட்டது. மேலும் பல வீடுகள் அபாயகரமான நிலையில் உள்ளதால் அப்பகுதி மக்கள் செய்வதறியாது அச்சத்தில் உள்ளனர்.
ओ भाई साहब, ये पूरा घर गिर जाएगा ये तो।
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.